சிவனே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு. திருச்சீரலைவாய் என்று போற்றப்படும் திருச்செந்தூர் குடமுழுக்கின் இந்த நிகழ்விலே பன்னிரு திருமுறை சாத்துப்படியை நடக்க இருக்கின்ற நல்ல வேளையிலே வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுத சீதவள வயற்புகலி திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த முதல் திருமுறையிலிருந்து திருமுறை பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்கள். திருச்சிற்றம்பலம்.
அருகனோடு புத்தர் அவர் அரியாரன் மலையான் மருகன் வரும் இளவ கொடி உடையானிடம் மலர கருகு குழல் மடவார்கனி குறிஞ்சியது பாடி முருகனது பெருமை நகர முதுகுன்று அடைவோமே.
பிறவியெனும் பொல்லா பெருங்கடலை நீந்த துறவியெனும் தொல் தோணி கண்டீர் நிறைவுலகில் பொன்மாலை மார்பன் புனற்காழிச் சம்பந்தன் தன்மாலை ஞானத் தமிழாகிய ஞானசம்பந்த பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையிலிருந்து திரு இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறார்கள்.
வாசன செய்து இமையோர் நாள்தோறும் மலர்தூவ ஈசன் பெருமானார் இனிதாக உறையூரிடம் யோசனை போல் ஒரு நாளும் ஒழியாமே பூசனை செய்து இனி இருந்தா
வேலூரே.
சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் ஓமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவமுதல்வர் சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையிலிருந்து திருப்பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
ஒற்றுமை சேர்வது மெய்யினையே உணர்வது நின் அருள் மெய்யினையே பெற்றவர் காய்வது காமனையே கரவிழி பாய்வது காமனையே அற்றவரை பதும் உன் பணியே அமரர்கள் செய்வதும் உன் பணியே பெற்று உகந்தது கந்தனையே பிரமபுரத்தை உகந்தனையே.
நற்றவன் நல்லூர் சிவன் தன் திருப்பாதம் தென்னி வைக்கப் பெற்றவன் மற்ற பிறப்புகிற வீரட்டர் பெய்கழல்தாள் உற்றவனாகிய ஆமூரின் நாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த நான்காம் திருமுறையிலிருந்து திருப்பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
குரவித்தோள் மணந்த செல்வ குமரவேள் குரவித்தோள் மணந்த செல்வ குமரவேள் தாதை என்று நரவிழ நறுமின் கூந்தல் நங்கையோர் பாகத்தானை பிறவியை மாற்றுவானை பெருவேளூர் பெண்ணினானை உறவினால் வல்லனாகி உணருமாறு உணர்த்துவே.
இடையரா பேரன்பும் மழைவாரும் இணைவெளியும் உழவாரத்தின் படையரா திருக்கரமும் பெற்ற அப்பர் சுவாமிகள் அருளிச் செய்த ஐந்தாம் திருமுறையிலிருந்து திருப்பாடலை விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
முன்னையார் மயில் ஊர்தி முருகவே தன்னை யாரெனில் தானோர் தலைமகன் என்னை ஆளும் இறையவன் எம்பிரான் பின்னையார் அவர் பேரையாளரே.
வெள்ளி வெற்பின் மேல் மரகதக் கொடியுடன் விளங்கும் தெள்ளுபேரொளி பவளவெற்பன இடப்பாகம் கொள்ளும் மாமலையாளுடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முன்கண்டனர் வாக்கின் மன்னவனாகிய அப்பர் சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம். ஓசை ஒலியலாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரலாமானாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியின் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கலாமானாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற்சோதி. தென்னிலா மலர்ந்த வேணியாய் உன்றன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாலிதாம் இன்பமாம் என்று கண்ணில் ஆனந்த அருவி நீர்ச்சொரிய கைமலர் உச்சிமேல் குவித்து பதிகம் பாடிய தம்பிரான் தோழர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை விண்ணப்பம் செய்கிறோம்.
உடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் இரவலாமை சொல்லி திடுகு மொட்டையென குத்தி கூரை கொண்டு ஆரலை குமிழோ முடுகு நாரிய வடுகவா பூப்புகழ் பூண்டி மாநகர்வார் இடுகு நுள்ளிடை மங்கையை தன்னோடு எத்துக்கு இங்கிருந்தீரெம்பிரானீரே.
ஊழி மொழி திருவாதவூரர் அருளிச் செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடலை செந்திலாண்டவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
உலக்கை பல ஓச்சுவர், உலக்கை பல ஓச்சுவார் பெரியர், உலகமெல்லாம் போதல் போதாதென்றே கலக்கடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே.
கலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர்பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே.
பாவை பாடிய வாயால் கோவை பாடுகை என்று இறைவனே விண்ணப்பம் செய்த திருக்கோவையாரில் எட்டாம் திருமுறை இரண்டாம் பகுதியில் இருந்து ஒரு பாடலை செந்திலாண்டவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
வேலன் புகுந்து வெறியாடுகவன் மறியறுக்க, வேலன் புகுந்து வெறியாடுகவன் மறியறுக்க, காலன் புகுந்து அவிய கழல் வைத்து எழில் தில்லை நின்ற வேலன் புகுந்து எங்கள் நின்றான். தில்லை நின்ற வேலன் புகுந்து எங்கள் நின்றான் இருந்தவன் காடனைய பாலன் புகுந்து பரிசினில் நிற்பித்த பண்பினுக்கே. பாலன் புகுந்து பரிசினில் நிற்பித்த பண்பினுக்கே.
திருமுறையை கண்டெடுத்த அனவாயினுடைய குருநாதராகிய விளங்கக்கூடிய கருவூர் தேவர் உள்ளிட்ட ஒன்பதின்மர் அருளிச் செய்த ஒன்பதாம் திருமுறையாகிய திருவிசைப்பாவிலிருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
மாலுலா மனம் தந்து என் கையில் சங்கம் பௌவினான் மலை மகள் மதலை மேலுலாம் தேவர் குலமுழுதாளும் குமரவேல் வள்ளி தன்மணாளன், குமரவேல் வள்ளி தன்மணாளன் செலுலாம் கழனி திருவிடை கழியில் திருக்குறா நிழல் கீழ் நின்ற வேலுலாம் தடக்கை வேந்தல் என் சேந்தன் என்னும் என் மெல்லியல் இவளே.
தில்லையிலே ஓடாத இருந்த தேரை பல்லாண்டு பாடி ஓடுவித்த திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பாடல்.
குழல் ஒலி யாழ் ஒலி கூத்தொலி தேத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவு சென்று விம்மி விரி திருவாரூரில் மழவிடையாட்டு வழிவழியானாய் மணம் செய்குதி கிடந்த பழ அடியாருடன் கூடிய மானுக்கு பல்லாண்டு கூறுதுவே.
என்னை நன்றாக இறைவன் படைத்தவன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று 3000 தமிழை அருளிச் செய்த திருமூலர் திருமந்திரத்து 10ஆம் திருமுறையிலிருந்து ஒரு பாடல்.
தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ, தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ, வானுக்குள் ஈசனைத் தேடும் மதியிலி. தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தாற் போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய நக்கீர சுவாமிகள் அருளிச் செய்த 11ஆம் திருமுறை திருமுருகாற்றுப்படையில் இருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
ஈழவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரிக் குடித்த வேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துரைத்த வேல் உண்டே துணை.
12 திருமுறையாகிய பெரிய புராணம், சேக்கிழாருடைய பெரிய புராணத்திலிருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
ஒருவரும் சிறப்பின் மிக்கார் எவர்க்கு இனி புதல்வர் பேரே அரியது என்று எவரும் கூற அதற்படியாதலால் முருகனது அனங்கல் செவ்வேள் முருகவேள் ஒன்றில் சென்று பரவுதல் செய்து நாடும் பராய்க்கடல் நெறியில் நிற்பார்.
வாக்குக்கு அருணகிரி என்று சொல்லக்கூடிய தெவிட்டாத தெள்ளமுதாகி விளங்கக்கூடிய திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழை இறைவனுடைய திருச்செவிக்கு ஓதுவாமூர்த்திகள் விண்ணப்பம் செய்கிறார்கள்.
சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தன் என்று அன்புற்று உனை நாடும் கண்டு கொண்டு இன்புற்று இடுவேனோ தந்தியின் கொம்பை உணர்வோனே சங்கரன் தங்கி சிவபாலா செந்திலம் கண்டி கதிர்வேலா செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றே பெருமானே.
திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் இறைவனுடைய திருச்செவிக்கு தலத்தினுடைய ஓதுவாமூர்த்தியவர்கள் விண்ணப்பம் செய்கிறார். இங்க வாங்க ஐயா.
மாது நாயகம், மாது நாயகம் எனவுடைய சீர்வள்ளி நாயகம் இது நாயகம் என உனையன்றி வேறு என்ன நாயகம் உண்டோ? போது நாயகன் புணரியில் நாயகன் பொறுப்பு நாயகன் போற்றி ஓது நாயகன் செந்தில் கந்தனே உருட்டுக சிறிதேகே உலக நாயகன் பகிர பொடிபட குருட்டுக சிறிதே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அனுபூதியிலிருந்து தலத்தினுடைய தினம் ஓதுவாமூர்த்தி அவர்கள் விண்ணப்பம் செய்கிறார்.
கரவாகிய கல்வி உணார்கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈவுவையோ குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்திலிருந்து ஒரு பாடலை இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
கொள்ளித்தலையில் எறும்பு அது போல குழையும் எந்தன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய். ஒரு கோடி முத்தம் தள்ளி கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயிலேறிய மாணிக்கமே.
குருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த சிவபோகச்சாரம். ஆசையராய் பாசம் விடாய் ஆன சிவபூசை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய் சீ சீ சினமே தவிராய் ஆன திருமுறைகள் போதாய் மனமே. உனக்கு என்ன வாய். திருச்சிற்றம்பலம்.